ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெளியோட விலையும் குறைஞ்சிருக்கு வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஃபஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபா குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி நாலு தற்போதைய நிலபரத்தின் படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி எட்நூற்றி பத்து ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸை நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க